எதிர்பார்க்கலல? நான் இப்ப இங்க வருவேன் நீங்க ரெண்டு பேருமே எதிர்பார்க்கலல? அப்பீமா, இது உங்க அம்மாக்கு வாங்கின சாரியா? சூப்பரா இருக்கு.
ஆமா சோபி,
கேக்குறவன் கேன பையனா இருந்தா அவன் காதுல பூச்சி விடுவீங்கல்ல நீங்கெல்லாம். என்ன சத்தியமானே? என்னடி சத்தியமா? கோண வாய் குரங்கு. என்ன சத்தியமா சொல்லு? என்னடி சத்தியமா? லேய், நான் என் ஃப்ரெண்ட பார்க்க வந்தனா, அப்ப பீமா அவ அம்மாக்கு சாரி எடுத்துட்டு வந்தாவளா? அவன் எதுக்குடி சாரி எடுத்துட்டு பார்க்குக்கு வர போறான்? அந்த பார்க்ல, அதுவும் நீ இருக்கக்கூடிய பார்க்குக்கு.
இந்த டெய்லரு.
என்ன டெய்லரு பார்க்குக்குள்ள ஊஞ்சல்ல விளையாடிட்டு இருக்காவளா டெய்லரை பார்க்க வர்றதுக்கு?
மக்கா, நீ என்ன சந்தேகப்படுறியா?
சந்தேகம்லாம் பட மாட்டேன் மக்கா.
சந்தேகப்பட மாட்டால என்ன?
கன்ஃபார்மே ஆயிட்டுல. என்ன சும்மா இருனே. போன வாய், நீ வீட்ல நிலாவை பத்தி சொல்றதுக்கு முன்னாடி நீ என்கிட்ட லத்தி வந்து சொல்லியிருக்கணும். நீ எனக்கு தங்கச்சியா இருந்தியன்னா நீ அப்பாட்டை அம்மாட்டை என்ன நல்லா போட்டு கொடுத்துக்கிட்டு இங்க வந்து இவன் கூட காதல் பண்ணிட்டு இருக்கிறியா? காதல்.
ஐசு
லேய், நான் உன்கிட்ட பேசல. நான் முதல்ல என் கூட பிறந்திருக்காளே இவ கிட்ட பேசிட்டு உன்கிட்ட வாரேன். லே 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 லே, இல்லல இல்லல. என்னடி இல்ல? காதலிக்கவே இந்த வீட்ல இருக்கப்படாதுன்னு அங்க இருந்து ரூல்ஸ் பேசி ஆடிக்கிட்டு இங்க வந்து நீ என்னடி செஞ்சிட்டு இருக்கா? ஆ? என்ன செஞ்சிட்டு இருக்கா? பீமா தான் gift தரேன்னு சொல்லி வர சொன்னாவ. பீமா தான் gift தரேன்னு வர சொன்னாவ. நம்புறேன்.
லே மக்கா,
ஒரு நாள் தொண்டை வலியில கிடந்துகிட்டு லே இந்த சில்லற பைசா இல்ல ரெண்டு ஹால்ஸ் மிட்டாய் வாங்கிட்டு வா செத்துருவேன் போல இருக்குன்னு சொன்னதுக்கு இந்த பைசாவே இல்லைன்னு சொன்னவன் இது என்னதுல? இது என்னது? பட்டு புடவை எல்லாம் வாங்கி கொடுத்திருக்கிற கோண நாய்க்கு.
கூட்டி வச்ச பைசால
உங்க காதல்லாம் புனிதமானது, நான் பண்ணா மட்டும் அந்த காதல் விளங்காம போயிடணுமா? சொல்லுங்க. லே, நான் வேணா நிலாவே உன்னையும் சேர்த்து வைக்கமில்ல. தேவையில்ல. லே, நான் சேர்த்து வைக்கமில்ல அவள. லே, தேவையில்ல டி. என்ன எனக்கு வாழ்க்கை பிச்சை போடுறியா? லே, இல்லல. அஹ், நீயே சந்தோஷமா இருப்பல்ல?
மக்கா, நான் உன் காதல சேர்த்து வைக்க மக்கா.
ஆமா, இந்த கோணத்துக்கிட்ட நிலாவே என்னையும் பத்தி சொல்லி கொடுத்தது நீதானே? இவர்தான், இவருக்கு இதுதான் வேலை. லே, அவிய போட்டெல்லாம் தரலல, சும்மா சொன்னாவ அனீஸ் நிலாவை லவ் பண்ணியான்னு சும்மா சொல்லியிருப்பான். எலும்பு, நீ இந்த இடத்தை விட்டு காலி பண்ணு. இந்த சாரியை அந்த பொக்கிஷத்தையும் தூக்கிட்டு அவனையும் கூட்டிட்டு வா வீட்டுக்கு. வீட்டுக்கு வாடி கோணம். லே, சும்மா இருல, சும்மா இருல, அம்மாட்ட ஃப்ரெண்ட பார்க்க போறேனே சொல்லிட்டு வந்தேன்ல. லே, சும்மா இருல, அம்மைக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சுனா என்னை இப்பவே கண்ணு துண்டமா வெட்டி போட்டுருவாள. நான் உனக்கு இப்பவே வெட்ட ரெடி தான். ஆனா என்ன நீ பழி போட்டால உனக்கு மேலே பழிய போடணும்ல.
ப்ரூவ் பண்ணணும்ல. எலும்பு எலும்பு எலும்பு, உன் பட்டு புடவையும் தூக்கிக்கிட்டு வா.
மக்கா ப்ளீஸ் மக்கா, வேண்டாம் மக்கா, லே வேண்டாம்ல. என்ன பார்க்குக்கு வரணும்னு சொன்ன, வந்ததுல இருந்து ஒண்ணுமே பேச மாட்டேங்கிற.
இல்ல பாலு, உன்கிட்ட எப்படி தொடங்குறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
இல்ல ஏதோ கேட்கணும்னு நினைக்கிறல்ல, கேளு, ஒண்ணும் இல்ல.
இல்ல பாலு,
என்ன உம்மு என்னன்னு சொல்லு.
இல்ல நீ யாரையாவது லவ் பண்றியா?
என்ன திடீர்னு நம்ம லவ் பண்றோமான்னு கேக்குறா? இதெல்லாம் இவ ஏன் கேக்குறா? இல்ல என்ன பார்த்தா லவ் பண்ற மாதிரியா தெரியுது?
ஆமா, உன்னை பார்த்தா லவ் பண்ற மாதிரி தான் தெரியுது. நீ முன்னாடி மாதிரி இல்ல.
சீ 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 லவ் எல்லாம் ஒன்றும் பண்ணல. என்னெல்லாம் யாராவது லவ் பண்ணுவாங்களா?
ஏன்டா என்ன ஏமாத்தன்னு நினைக்கிற? எனக்கு தெரியாதா உன்னை பத்தி? சின்ன வயசுல இருந்தே உன்னை நான் பாத்துட்டு இருக்கேன்.
சின்ன வயசுல இருந்து என்ன பாக்குற மாதிரி தானே இருக்கேன். என்ன கொஞ்சம் ஹைட் ஆயிருக்கேன்.
டேய் நடிக்காத நடிக்காத, எனக்கு தெரியும் நீ யாரையோ லவ் பண்ணிட்டு தான் இருக்க.
ஏ சும்மா இரு, இதுக்கு தான் நீ பார்க்கு கூப்பிட்டியா இதை பத்தி பேச?
ஆமா, வீட்ல மாடசாமி அங்கேயும் இங்கேயும் சுத்திக்கிட்டே இருக்கான். உன்கிட்ட ஏதாவது கேட்கலனாலும் அதுலயே நின்னுக்கிட்டான். அதனால வீட்ல வச்சு கேட்க முடியாதுல.
ஓ
என்னவோ லவ் கன்ஃபார்ம் தானே?
சீ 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 லவ் எல்லாம் இல்ல,
லவ் எல்லாம் இல்ல. அப்போ
லவ் எல்லாம் இல்ல. ஆனா ஒரு சின்ன அஃபேர் இருக்கு ஒரு பொண்ணு மேல.
டேய் ஏஹே, யாருடா அந்த லக்கி கேர்ள்?
என்ன யாருன்னு எனக்கே தெரியாது.
ஏய் பொய் சொல்லாத.
ஏ சத்தியமா நிஜமா எனக்கு யாருன்னே தெரியல. டூ டைம்ஸ் அவளை பார்த்திருக்கேன், அவ்வளவுதான்.
ஓ, எங்க வச்சு பார்த்த? நம்ம ஊர் பொண்ணா?
நம்ம ஊர் தான்.
யார் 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 யாரு? எப்படி இருப்பா? எப்படி இருப்பா?
எப்படி இருப்பான்னு கேட்டா
அவளப்படி ஒன்றும் அழகில்லை, அவளுக்கு இணை எதுவும் இல்லை. ஏய் சொல்லு, அவ எப்படிதான் இருப்பா?
நெக்ஸ்ட் டைம் நான் பார்த்தேன்னா கண்டிப்பா உனக்கு காட்டி தரேன்.
ரெண்டு பேரும் எழும்பி வீட்டுக்கு வருவீங்களா மாட்டீங்களா? என்ன சத்தம்?
யாரோ சண்டை போடுறாங்க போல, வா போய் பார்க்கலாம்.
வேண்டாம் வேண்டாம், நீ வந்தீனா நீ ஏதாவது வாய் வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டே, நீயும் சண்டை போட்டுருவ. நான் மட்டும் போயிட்டு வரேன், இதுலயே இருந்துக்கோ, எங்க வராத கொன்னுருவேன்.
சரி தாயே, தள்ளி இருந்து பாரு, பக்கத்துல எல்லாம் போகாத, ஏதோ அடிதடி நடந்துன்னா கிட்ட போயிடாத.
ஆ சரி சரி, பாத்துட்டு வரேன். போயிட்டு வரேன்.
ஏதோ கேட்ட குரல் மாதிரி தான் இருக்கு. சரி அவ போயிட்டு வரட்டும், நம்ம போனா வாய் வச்சுட்டு சும்மாவும் இருக்க மாட்டோம். நீ என்ன சொன்னாலும் கேட்க மக்கா, ப்ளீஸ் வீட்டுல மாட்டி விட்டுறாதடா
என் விஷயத்துல யாரும் அப்படி யோசிக்கலல? நான் எதுக்கு யோசிக்கணும்? கோண வாய எலும்புட்டி பட்டையும் தூக்கிக்கிட்டு இருக்கா பாரு. பாரதேசி. பீமா வாங்க பீமா, நான் வீட்ல போய் எங்க அம்மாட்ட பேசி புரிய வைக்க. நீங்க வாங்க பீமா, வாங்க பீமா, பீமா கோமா வாங்க, எங்க அம்மாட்ட பேசி புரிய வைக்கலாம், வாங்க கோமா. கடவுளே, இது லவ் ப்ராப்ளம் போல.
Please please.
என்னது கெஞ்சாண்டம் கொஞ்சாண்டம், இறங்கி வான்னு, எலும்புன்னு. அதே இடத்துல அப்படி பசையா போட்டு ஒட்டியிருக்கோம்ல, எலும்புல. கடவுளே, இப்படி கோவப்படுறான், ஏன் இப்படி இருக்காங்க? லவ்வ பிரிக்கிறதுல இவங்களுக்கு என்ன சந்தோஷம்? இவனுக்கு இந்த கோட்டு கர்மம் ஒரு கேடு.
ஆம்பளை வாடகைக்கு எடுத்து போட்டு வந்தேன்.
வாடகை எடுப்பா. இந்த கோணம் ஒரு மூஞ்சி, இந்த மூஞ்ச பார்க்கறதுக்கு ஒரு கோட்டு வேற. கிளம்புங்க ரெண்டு பேரும். எனக்கு தொண்டை தண்ணியெல்லாம் வத்துது.
வேண்டாமக்கா, உங்க அம்மைக்கு முன்னாடி வச்சு என்ன கேவலப்படுத்திடாதல. அவ என் மேல அவ்வளவு மரியாதை வச்சிருக்காவா மக்கா. பிளீஸ்ல இந்த ஒரு தடவை மன்னிச்சு விட்டுறல. இனி நான் சோபிட்ட பேசல.
பீமா, இவனுக்காண்டி நீங்க என்ன பேச மாட்டீங்களா? நான் மன்னிச்சு விடக்கூடிய வாய்ப்பே கிடையாது. உங்க ரெண்டு பேரையும் மாட்டி விட்டு நீங்க ரெண்டு பேரும் கதி கலங்கி கண்ணீர் வடிக்க நான் பார்க்கணும். லே பிச்சு பண்ணி, நீ ரத்த கண்ணீர் வடிக்கணும்ல. நான் இருந்து அழுவ அழுவ. என்ன மட்டும் வீட்டுல எப்படி மாட்டி விட்டுருக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து. வாங்கல ரெண்டு பேரும். நிறுத்துங்க. எவ அவ? அழகே பொறாமைப்படும் பேரழகி இவள். எதுக்கு இப்படி லவ் பிரிக்கணும்னு நினைக்கிறீங்க? இல்லம்மா இல்லம்மா. இவங்க யாரு? அது எங்க அண்ணன். எதிர நிக்கிற பையன்.
எனக்கு சோபினா ரொம்ப பிடிக்கும். ஆனா அவ அண்ணனுக்கு நான் சோபியை லவ் பண்றது பிடிக்கல.
இந்த பிரச்சனையை பத்தி உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது. இந்த பிரச்சனையே வேற. என்னதான் இருக்கட்டுமே, எதுக்கு ஏன் இப்படி பிரிக்க ஆசைப்படுறீங்க? அவங்க ரெண்டு பேருக்கு பிடிச்சிருக்குன்னா கல்யாணத்தை பண்ணி வைங்க. ஏன் இப்படி பிரிக்கணும் பிரிக்கணும் பிரிக்கணும்னு இருக்கீங்க? இந்த ஜெனரேஷன் தானே நீங்களும். ஹலோ, என்ன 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 என்ன? நாங்க ரெண்டு பேரும் போட்டா நீங்க போங்க, நான் அவனை பாத்துக்கிறேன். செத்தால எங்களுக்கு ஹெல்ப் தாண்டி ஒருத்த வந்திருக்கா பாரு, கடவுள் அனுப்பி வச்ச வீல இவிய. நான் என் சாவு. போப்பா, வீட்டுக்கு தானே போவா, நான் அங்க தான் வரேன். போ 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 போ. அவன் கூட போக கூடாது, இந்த வழியோடி போகணும். போ போடி.
காப்பாத்துறதுக்கு ரொம்ப thanks sister, thank you. யாருன்னே தெரியல, திடீர்னு வந்து காப்பாத்திட்டு நல்லா இருக்கணும்.
உங்களுக்கெல்லாம் உண்மையை காதலிச்சாதான் தெரியும். உண்மையை காதலிக்கிறவங்கள பிரிச்சு பார்க்கறதுல என்னதான் சந்தோஷமா உங்களுக்கெல்லாம்? ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ, அது என் பெஸ்ட் ஃப்ரெண்ட். இது நின்னாலே அவ என் தங்கச்சி, வேற யாரும் கிடையாது, சரியா? யாரா இருந்தா என்ன, உங்க பெஸ்ட் ஃப்ரெண்டா இருந்தா என்ன, உங்க தங்கச்சியா இருந்தா என்ன, சேர்த்து வச்சாதான் என்ன, எதுக்கு இப்படி பிரிக்கணும்? அவங்க என்ன பண்ணாங்கன்னு உனக்கு தெரியுமா? ஒண்ணுமே தெரியாம எதுக்கு என்கிட்ட வந்து கோவப்பட்டு பேசிட்டு இருக்கீங்க? எங்க இருந்தோ அரைகுறையா கேட்டுக்கிட்டு வந்துகிட்டு என்கிட்ட கோவப்பட்டா நான் என்ன பண்ணேன்? என் மனசுக்குள்ள எவ்வளவு கவலை இருக்கு தெரியுமா? லவ்ங்கிறது புனிதமான விஷயம். லவ்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா எனக்கு நல்ல அன்பு எதுவுமே கிடைக்கல. உண்மையாட்டு லவ் பண்றவங்கள பிரிச்சா எனக்கு பிடிக்கவே செய்யாது. என் கண்ணு முன்னாடி நடந்துச்சுன்னா நான் அதை தட்டி கேட்க தான் செய்வேன். அப்ப எனக்கு விஷயத்தையும் கொஞ்சம் நீ கேக்குறியா? என்ன? நான் பத்தாம் கிளாஸ் படிக்கும்போது என் கிளாஸ்மேட் மீனான்னு ஒரு பிள்ளைய லவ் பண்ணேன். அத என் தங்கச்சி கோணவாய் வீட்ல சொல்லி கொடுத்து கெடுத்து விட்டுட்டா. அது ஒரு சின்ன அஃபெக்ஷன், டென்த்ல தானே. சரி, அத விடு. காலேஜ் படிக்கும்போது வின்சின்னு ஒரு பிள்ளைய சின்சியரா லவ் பண்ணேன். அவ தான் என் உயிருன்னு நினைச்சிட்டு இருந்தேன். அவ இப்போ காலேஜ் படிப்பை முடிச்சுக்கிட்டு வந்து என்கிட்ட சொல்லியா, நான் படிக்கிற இடத்துலயே ஒரு பிசினஸ் மேன பார்த்து லவ் பண்ணிட்டேன், அவரைதான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லியா. ஐயோ, அத கூட நான் கடந்து வந்துட்டேன்னு வச்சுக்கயா. திருப்ப அதுல இருந்து மீண்டு வந்து எங்களோட மாமா பொண்ணு நிலா, அந்த நிலாவை ஒன் சைடா லவ் பண்ணு. அத நேத்து இந்த ரெண்டு நாதாரிகளும் சேர்ந்து எங்க அம்மா அப்பாட்ட சொல்லி கொடுத்து அந்த காதலையும் தீ வச்சு கொளுத்திட்டாவ. எங்க அம்மா அப்பா என் தங்கச்சிக்கு இடையில என் காதல் எல்லாமே புஸ்வானமா போச்சு. ஐயோ, இப்ப சொல்லு, என் காதல பிரிச்சது என் தங்கச்சி தான். என் ஃப்ரெண்டு சொல்லி கொடுத்து அவ பிரிச்சா எங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லி. அப்ப நான் இன்னைக்கு பண்ணது தப்பா? தப்பா நீ சொல்லு. இல்ல, தப்பே இல்ல. ஆமா, உன் பேர் என்னம்மா? என் பேர் அஞ்சலி. இனிமே நீதான் என் ஏஞ்சலி. உங்களை நினைச்சா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. சரி விடுமா. உங்க ஊர் எங்கம்மா? நான் ஆஸ்திரேலியால படிச்சுட்டு இப்பதான் இங்க வந்திருக்கேன். என் சொந்த ஊர் இதுதான். தனியா இந்த பார்க்குக்கு வந்தா? இல்ல, என் மாமா பையனோட தான் வந்தேன். மாமா பையனா? சரிம்மா, எல்லாருக்கும் மாமா பையன் இருக்காவ, எனக்கு தான் மாமா பொண்ணு இருந்தோம் கொடுத்து வைக்கல. ம் சரி. என் மாமா பையனை யாரையும் லவ் பண்றான், அதையும் தேடி கண்டுபிடிச்சு எப்படியாவது என் மாமா பையனை அந்த பொண்ணு கூட சேர்த்து வைக்கணும். எப்பா மாமா பையன் ஒளிஞ்சான். சாரி, நான் உங்களை தெரியாம திட்டிட்டேன், என்ன மன்னிச்சிருங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, திட்டு வாங்குறது எனக்கு என்ன புதுசா?
அஞ்சலி, அஞ்சலி, என்னாச்சு? நான் வரட்டுமா?
ஆ, என் மாமா பையன் கூப்பிடுறான், நான் போயிட்டு வரேன். ஆ சரிம்மா, see you later, bye. Bye மா. அனிசெல்லாம் யாரையும் தேடி போண்டாம், கடவுளே நமக்கு அனுப்பி வைப்பாரு. அத பிறகு பாத்துக்கலாம். இந்த புடவைய தூக்கிட்டு போய் கொளுத்தி விட்டுருவான். கோணம். ஏ முனியம்மா,
இது என்னத்துல பழகிட்டு வந்திருக்கா?
பொறு பொறு பொறுமா, கொஞ்சம் பொறுங்க. இது நான் பழகிட்டு வரல. ஆமா, நீ பெத்தல்ல ஒரு புதல்வி, அவ எங்க?
அவ துணி துவைச்சிட்டு இருக்காளே.
ஆமா ஆமா, இனி எல்லாம் துவைப்பா.
இது என்னதுல எவ்வளவுக்குள்ள எடுத்துட்டு வந்தா?
எம்மா, இது எனக்கு இல்லம்மா, உன் மோன்ல கிழிஞ்ச வாய்க்கு வந்த பொக்கிஷம்.
பொக்கிஷமா?
ஆ, உன் மவளுக்கு ஒருத்தன் கொடுத்த காதல் பரிசு.
என்னல உளறிட்டடாக்கா?
ஆமா, அவங்க என்ன பத்தி சொன்னா மட்டும் நல்லா கேட்டுக்க. நான் உன்கிட்ட என்ன சொன்னாலும் நான் உளறிட்டு தான் கிடப்பேன்.
அவ வந்த உடனே சொன்னா, எம்மா அவனுக்கு லவ் நான் உன்கிட்ட சொல்லி தந்து பிரச்சனை உண்டு பண்ணிட்டேன்லாமா, இனி அவனும் ஏதாவது சொல்லிக்கிட்டு வருவாமான்னு சொன்னா. கரெக்டா நீயே அந்த பிள்ளைங்க மேல காதல் பழிய போட்டுட்டு வந்திருக்கா.
முனியம்மா, எனக்கு அந்த புத்தி கிடையாது சரியா? உன் மவ யார காதலிக்கன்னு சொன்னா நீயே நம்புவ.
யாருல?
அந்த பிச்சு மணி பயல.
இல்ல அந்த பையன் உன் ஃப்ரெண்டு இல்ல, அந்த பையனுக்கு மேல பழிய போடா.
இரு இரு, யாருக்கு மேலயும் பழி போடுறதுக்கு நான் விரும்பல. இப்பவே அந்த பிச்சு மணி நாயை கூட்டிட்டு வரேன், நான் ப்ரூவ் பண்றேன். அந்த கோண நாயை நீ இந்த இடத்துல ஆஜராக வைக்கி இப்ப நான் வாரேன். என்ன கிறுக்கனாக்கிட்டு இருக்காவ? இருங்க, எப்படி நிரூபிக்கேன்னு மட்டும் பாருங்க.
ஏ கடவுளே, இடி உழுவா இடி உழுவா போதும். அந்த பிச்சு மணி மேல பேசுவாளே, உண்மையா இருக்குமா? ஏ இடி உழுவா இல்லாட்டி சோபி. மேடம், உங்களுக்கு எந்த மாதிரி விக் வேணும்? எனக்கு அழகா இருக்கணும், கியூட்டா இருக்கணும், நான் எப்படி இருக்கணும் அப்படியே இருக்கணும். ஆனா தலையில முடி மட்டும் இருக்கணும். ஏன்னா நான் இப்ப எங்க ஊர் பஞ்சாயத்து தலைவிமா, அதனாலதான் எல்லாரும் என்ன கிண்டல் பண்ணியாவ. அதுவும் இல்லாம மலேசியாக்கு டூருக்கு போறேன்னா கொஞ்சம் அழகா போனதானே நல்லா இருக்கும். ஒரு நிமிஷம் இருங்க, விக் எடுத்துட்டு வரேன். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை செலக்ட் பண்ணுங்க. ஆ சரிம்மா. ஏ மங்காத்தா அழகி, விக்க வாங்கி தலையில வச்சுட்டு போ. அந்த மஞ்ச சட்டை மாக்கா அப்படியே வெக்கத்துல மயங்கி விழுந்துருவான். என் அழகுல மயங்கிருவான். எத்தனை வருஷத்துக்கு பிறகு முடி வைக்க போறேன். மேடம், இந்த விக் ஓகேவா பாருங்க. என்னது பூவெல்லாம் வச்சிருக்கு அப்படியே? மேடம், இது எப்படி செட்டாவே வரும், அழகா இருக்கும் மேடம், வச்சு பாருங்க. சீ, இது நல்லா இல்ல, ஒரு மாதிரி தொங்கிட்டு கிடக்கு குதிரைவால் மாதிரி. வேண்டாம் வேண்டாம், வேற வேற. மேடம், இதை வச்சு பாருங்க. வாவ், சூப்பரா இருக்கு. எனக்குன்னே செஞ்ச மாதிரி இருக்கு, அழகா இருக்கு. கல்யாணத்துக்கு வந்த பொண்ணு மாதிரியே இருக்கு. ஐயோ, அப்ப இத செலக்ட் பண்ணிக்கிறீங்களா? வேற என்னெல்லாம் இருக்கு? என்ன ஒண்ணு எடுத்துட்டு வாங்க பாப்போம். இல்லைன்னா இதே வாங்கிட்டு போயிருவேன். மேடம் இது வாவ், இதுவும் அழகா இருக்கு. ஐ, முடி நிறைய இருக்கு. ஜாலி ஜாலி. இது எவ்வளவு ரூபா வரும்? இதுக்கு முன்னாடி நீங்க பச்சு பார்த்தது ஒன் லேக், இப்போ நீங்க வச்சிருக்கிறது ஒன்னரை லட்சம் மேடம். ஆ, ஏன் இவ்வளவு ரேட்டு? என்ன இது ஒரிஜினல் ஹேர் மேடம். சரி சரி, அப்ப லாஸ்ட் என்ன வச்சோம்ல, அதுவும் இதையும் பேக் பண்ணிருக்க பாப்போம். வீட்டுல போய் என் புருஷன் எது பிடிச்சிருக்கோ அதை வச்சு அசத்திடுவேன். இதுல பூவெல்லாம் வச்சா ஒண்ணும் செய்யாதுல்ல? ஆ, ஒண்ணும் செய்யாத மேடம், எவ்வளவு நாளும் பூ வச்சுக்கலாம். ரொம்ப thanks. எனக்கு மட்டும் இது செட் ஆயிடுன்னு வச்சிருக்கலாம். எனக்கு தெரிஞ்சு நிறைய முட்டைகள் இருக்காவ. அதுல இல்லாம என் தங்கச்சி முட்டை கண்டிப்பா இந்த மாதிரி முடியெல்லாம் வாங்குவா, ரொம்ப விரும்புவா. ஆம்பளைகளுக்கு இங்க முடி உண்டுல? எஸ். என் தங்கச்சிக்கு மாப்பிள்ளை ஒரு முட்டையும் தான், அவனையும் கூட்டிட்டு வரேன். அப்போ உங்களுக்கு நல்ல வியாபாரம் ஆகும். கொஞ்சம் ரேட் எல்லாம் குறைச்சி எடுத்து போட்டு பேரம் பேசி தாங்க. அப்ப ரெண்டு ஹேரையும் சேர்த்து ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு எடுத்துக்கோங்க மேடம். பில் போடட்டுமா? ஆ போடுங்க போடுங்க. கார்டு ஓகே தானே? என்கிட்ட பைசா இல்ல, கார்டுல தான் இருக்கு. No problem. அந்த மானங்கிட்ட வந்து கார்டு எடுத்து வந்தது நல்லதா போச்சு. எப்பா முடி வாங்கியாச்சுப்பா, நாளைக்கு வீட்டுல போய் அசத்திடணும்.
ஹாய் செல்லக்குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நாளைக்கு சின்ன பொண்ணுக்காக குண்டாக்கா மண்டாக்கா வீடியோ வரணும் செல்லக்குட்டீஸ். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க செல்லக்குட்டீஸ். பாய் செல்லக்குட்டீஸ், லவ் you.